வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். மாதம் பிறக்கும் பொழுதே அஷ்டமத்து சனி வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. அவரோடு ராகுவும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். இதனால் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்கள் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதால் வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் அப்படி அப்படியே நின்றுவிடும். எவ்வளவு முயற்சிகள் எடுத்தும் பிரபலஸ்தர்களின் நட்பை பெற்றிருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகும். விரயங்கள் அதிகரிக்கும். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை நீங்களே முன்னின்று செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாம் இந்த காலத்தில் நடைபெறும். மாதம் தொடங்கும் பொழுது உங்கள் ராசியான கடக ராசியில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பெயர்ச்சி இல்லாமல் அதிசார பெயர்ச்சியாகவும் அவர் இருப்பதால் குரு பகவான் பார்க்கும் இடங்கள் எல்லாம் புனிதமடைந்து பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுக்கடுக்காக நடக்க ஆரம்பிக்கும். வரன்கள் வாசலோடு வந்து நின்றுவிட்டது என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் காத்திருக்கிறது. அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருப்பதால் இது நல்லதான விஷயமா என்று பார்த்தோமானால் மனதில் மட்டும் சிறு சிறு தடுமாற்றங்கள் ஏற்படும். அதிக விரயங்களால் நீங்கள் கலக்கமடையாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படுவது ஒரு சிலருக்கு ஏற்படும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை பிறரை நம்பி நீங்கள் ஒப்படைக்காமல் நீங்களே உங்களுடைய காரியங்களை செய்வது மிகவும் நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சக ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் வீட்டில் நடக்கும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். சுபகாரிய பேச்சுக்களில் மிக நல்ல விஷயமாக எல்லாம் திருப்தியாக நடக்கும். ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு இதனால் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெறும் இந்த நேரம் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. இதுவரை விலையுயர்ந்த பொருட்களை வாங்க நினைத்தவர்களுக்கெல்லாம் அதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கெல்லாம் புதிய பிரச்சனைகள் உருவெடுக்காமல் இருக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். சக பணியாளர்களால் எந்த விதமான நஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை ஓட்டலாம்.
அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக படிப்பில் ஏற்றம் உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இந்த மாதத்தில் பல காரியங்களை செய்வது நல்லது. ஏனென்றால் எல்லா விதத்திலும் போராட்டமும் அலைச்சலும் இருந்தாலும் கூட வெற்றி என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.